அர்ச்சனா வீட்டு குல தெய்வத்துக்கு பூவரசங்குப்பம், சிறுவந்தாடு கிட்ட பூவரசங்குப்பம், அந்த குல தெய்வத்துக்கு பொங்கல் வச்சு படைக்க போகிறோம். பொங்கல் வச்சு மாவிளக்கு போட்டு அபிஷேகம் பண்ணி முடி எடுக்க போகிறோம்.
ஆமாம், மொட்டை அடிக்க போகிறோம்.
எல்லோரும் மொட்டை அடிக்க போகிறோம், முடி எடுக்க போகிறோம்.
ரக்ஷண பாலாக்கு, சாய்க்கு, சித்தப்பாக்கு எல்லாருக்கும் மொட்டை.
ரக்ஷண பாலாக்கு, சித்தப்பாக்கு, சாய்க்கு மொட்டை அடிக்க போகிறோம். இன்னைக்கு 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 மொட்டை அடிக்கிறதுல சாய் வந்து என்ன பண்ண போறான்னு பாருங்க.
மொட்டை அடிக்கிறதே வீடியோ வரும் பாருங்கள்.
சேட்டை பண்ணுவான். நீ பிடிச்சி அமுக்கி மொட்டை அடிச்சிட வேண்டியதான்.
ஆமாம், அவன் அவன் கொஞ்சம் கஷ்டம்தான், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
பிடிச்சி நீங்க அமுக்கிட வேண்டியதான் மண்டேன.
குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம் பொங்கல் வைக்க. ஆடி மாதம்ல. எங்கள் ஊர் எங்கே தெரியுமா குலதெய்வ கோயில்? சிறுவந்தாடு. சிறுவந்தாடு பக்கம் பூவரசங்குப்பம் பூமுடி ஐயனாரப்பன். உங்களுக்கு வீடியோ பார்க்குற யாருக்காவது இந்த சாமி குலதெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மழை நாள் ஆரம்பிச்சிடும், அதனால் ஆடி மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டோம். மழை வந்தால் காரு உள்ளே வராது, கொஞ்சம் கஷ்டம். சுற்றிலும் நெல் கொல்லி கரும்பு கொல்லியாக இருக்குது. அதனால் காரில் வர்றதுனால வந்துட்டோம் சீக்கிரம்.
சக்கரை பொங்கல் தானே?
ஆமாம், ரொம்ப கஷ்டங்க பஸ்லலாம் வரணும்னா அந்த ஊருக்கு.
சரி சரி.
எப்படி சொல்கிறது, டைமிங்க்கு பஸ்ஸு ரொம்ப உள்ளே இருக்கா, அதனால் கார்லேயே வந்துட்டோம். ஒன்றும் பண்ணக்கூடாது, மொட்டை போட போகிறாங்க தாத்தா. மொட்டை.
மொட்டை போடாங்க, மொட்டை போட போறாங்க சாய்க்கு. ஜில்லுன்னு இருக்கட்டுங்க. தலையை ஆட்டக்கூடாது சாய்.
ம், அதெல்லாம் கேட்பான்.
கேட்டுக்கிறான். இப்போதான் ஒரு ரெண்டு மாசமா ரெண்டு வாரமா ஆட்டக்கூடாது டி, ஆட்டாத,
ஆட்டக்கூடாதுப்பா, அவ்வளோதான், கொஞ்ச நேரம் தான்.
ஆட்டவே கூடாது, ஆட்டக்கூடாது செல்லக்குட்டி.
ஆ, ஒன்றும் பண்ணல தாத்தா, சும்மா சொரிஞ்சு விட்றாரு, அவ்வளோதான்.
சும்மா சொரிஞ்சு விட்றாரு, அவ்வளோதான். ஆட்டக்கூடாது. பூமுடி ஐயனார் கோவிலுக்கு, குலதெய்வ கோவிலுக்கு மொட்டை போடுறாங்க.
கூசுது அவனுக்கு.
ம், நல்லா இருக்குல்ல சாய்? ஆட்டாத ஆட்டாத சாய்.
இல்லை இல்லை, பிடிச்சலாம் சரி வராது.
வீடியோ வீடியோவில் பாரு, காமெடியா இருக்கு. இப்படியே விட்டா நல்லா இருக்க மாட்டேங்குது. சரி, இது ஒரு புது ஸ்டைலுன்னு நம்ம சொல்லுவோம். இது நல்லா இருக்கு
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு
சாய். இன்னும் கொஞ்சம் தான் முடிஞ்சுது சாய்.
ஃபுல்லாக. த அதுக்கு
ஃபுல்லாக நல்லா வழிச்சாச்சு சாய்க்கு. அடுத்தது அடுத்தது ரட்சண பாலாக்கு தான்.
ரட்சணம் பழகு மொட்டை.
ரட்சண பாலா அடுத்து உனக்கு தான்.
விடியா விடியா ஏந்திர.
டெரரிஸ்ட் மாதிரி இருக்கு சித்தப்பா உங்களை பார்த்தா. ரெண்டு மொட்டை பசங்க பாருங்க, ரெண்டு மொட்டை பசங்க இங்கே பாருங்க.
இங்கே பாரு, போட்டோ பாரு, டக்குன்னு இடுறா.
இங்க பாருங்க, சாய் சக்கரை பொங்கல் கிண்டுறான். பொங்கலுக்கு கிண்டி கிண்டி கூழ வைக்கிறாதடா மண்டையா. டவுசரு கிண்டி கிண்டி கூழ வைக்கிறாத பொங்கலை. முக்கி கிண்டுது ரட்சண பாலா முக்கி.
மூக்கிலாம் சொல்லாதடா பிள்ளைய, எவ்வளோ அழகா
பிரச்சனை பழம்
ரட்சண பாலா கிண்டு, ரட்சண பாலா சக்கரை பொங்கல் கிண்டு கிண்டு கூழாக்கு.
கிண்டுடா. அங்கே பாரு, அண்ணனை பாரு, போகநாத்து அடிச்சிருக்கு.
சக்கரை பொங்கல் ரெடியா?
அசை மாதம் உள்ள
ரெடி ஆகிட்டே இருக்கு.
படைச்சு தானே சாப்பிடணும்.
ஆ, அப்புறம் பின்ன
சரி, இல்லை இல்லை கேட்டேன் அதான்.
அசை மாதம் உள்ள ரெண்டு
ஆ அப்படியே
இங்க பாருங்க குமாரி பாட்டி எப்படி ஜாலியாக உட்காந்துருக்காங்கன்னு.
வந்தாச்சு, பொங்கல் வச்சாச்சு, மொட்டை போட்டாச்சு.
மொட்டை போட்டாச்சு, அடுத்து சாமிக்கு படைச்சாச்சு, படைச்சிட்டு அப்புறம் சாப்பிட்டாச்சு, அப்படியே கிளம்பியாச்சு. அதான்
விஜய் தான் தடவுனாப்ல, விஜய் தான் தடவுனாப்ல.
தாத்தா அடையாளமே தெரியல தாத்தா. ஐயோ சைகோ கில்லர் பேர் இருக்கு. பொட்டு வை, பொங்கல் பானைக்கு பொட்டு வைக்கிறாங்க பாருங்க.
கொஞ்சம் உதறிட்டு ம்
மூணு இடத்துலயா? நடுவில் சவப்பு, இது குங்குமம்.
ஆ
ம் பொங்கல் ரெடி, மொட்டைஸும் ரெடி.
முடியலாமா? ம் சண்டி எட்டு
குதிரை ஓட்டு. ம் ஏ ரொம்ப தர சாய்க்காத, ரொம்ப சாய்க்காத, ஊந்துரும் ஊந்துரும். ஏ சாய்க்காத, ஊந்துரும்டா, சாய்க்காத. ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ரைட்.
வா, இன்னும் ஜில்லுன்னு இருக்கு தண்ணி.
கீழேருந்து ஊத்துறா, ரொம்ப அப்படியே ரொம்ப குளிரும்டா, காலிலேருந்து நினைக்கணும்டா.
அதே நனைஞ்சிருச்சு காலு.
நல்லா என்ஜாய் பண்ணுற சின்ன பிள்ளை பாரு, எங்களாலாம் முடியல.
பா குற்றாலம் என்ன குற்றாலம், இதுல இருந்து குளிங்க, சூப்பரா இருக்கு.
போர் செட்டு சூப்பராக இருக்கும், அழகாக கட்டிருக்காங்க. முன்னாடியில் போன வருஷம் இப்படி இல்லை இல்லை சின்ன பிள்ளை, இந்த வருஷம் தான் இப்படி.
சூப்பரா இருக்கு. எங்க இருக்கு சொல்றா. நல்லா ஜம்மு ஜில்லுன்னு இருக்கு.
இப்படி தான். இதான் எங்கள் கோயில், இதுக்கு நடுவில் தான் இருக்குது. கிணறு கட்டிருக்காங்க புதுசாக.
காதுல தண்ணி போயிடுச்சு.
காதை ஏன் காட்டுற? சாய் குளிக்கிறான் அழகா.
போ விடு. ஒரு ஆஃப்.
வித்மஹே பவபுத்ராய தீமஹி தன்னை சாஸ்தாம் வரதம் சரணம் பிரபத்தி. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி தயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமி. பூஜ்யம் விஸ்வவந்தியம் அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்ரு விநாசனம் அஷ்டசித்த பிரதாதாரம் சாஸ்தா தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே.
இப்படி கூப்பிடுற, இங்க வா, அப்படியே நின்று கும்பிடு, சாமி கும்பிடு.
ஓம் மகாசரமண மகாதேவம் திருபரத்ரதிஷு அபிஷேகம் குமஷ லோகாதிஷாபிஷேகம் ஓம் ஸ்ரீ பூர்ணாம்பாள் சமேத ஸ்ரீ பூமி ஐயனாரப்ப சுவாமியே நமாசாம். ஓம்.
நல்லா சாமி கும்பிடு.
அப்படி பொத்து பொத்துன்னு உட்காரக்கூடாது, புரியுதா? ம்.
ரெண்டு ஐயனார் ஒரே ஐயனார் தானே?
இவர் வீரம்.
ஓ வீரனா? சரி சரி.
ம் ம் வரல.
கத்தி எடுக்கக்கூடாது.
அம்மா நல்லா இருக்காங்களாப்பா?
ஆ, நல்லா இருக்கேன்.
இந்தா. இந்தாடா, இது வேணா.
அதில் போடுற பாரு.
ஒரு வேண்டிக்கோ, சாயனை பேசணும், அப்பாவுக்கு வேலை கிடைக்கணும்.
அப்பா
சாமி,
ஆ
அப்பாவுக்கு வேலை கிடைக்கணும் சாமி,
அப்பாவுக்கு வேலை கிடைக்கணும் சாமியா.
ம்
அப்பா அப்பா வேலை வந்து அம்மா கிட்ட கொடுக்கணும்.
வீடு கட்டணும்.
மூணு கடை இருக்கு, ரெண்டு கடை இருக்கு, மூணு கடை இருக்கு.
இந்த முகமிதில் எரித்த கரியோடி ஆதிசேஷனையில் சோழ குதிரைகள் பல கோடி யானைகள் கொண்டு நீர் சக்கரம் கையம் பலகடி உயர்த்திய துப்பாக்கி கொண்டு இல்லான முகில் அம்பாரி வைத்து வேட்டைக்கு போன செய் உனக்கு வெடிகுண்டு மேளங்கள் வானமத்தாப்பன் அடிவாங்கி முன்னடக்க பெருநாயும் பொன்னாயும் தேவேந்திர செய்யும் உனக்கு சமான் சொல்லும் விநாயகர் அரியகத்து அருமைக்கு பரிகாரம்
விழுந்து கும்பிடு, விழுந்து கும்பிடுங்க.
பாருங்க.
இந்தா விபூதி வச்சுக்கோ அண்ணன்ட்டு, போதும்.
பார்த்துக்கலாம். சின்ன பிள்ளை.
பாருங்க படைச்சாச்சு, எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்ருக்கோம்.
சக்கரை பொங்கல் அருமை,
அருமை. சக்கரை பொங்கல், தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூடாக இருக்கு, சூடாக வச்சிட்டோம்.
சூடாக வச்சிட்டியா? ஏன் அவசரம்? பொறுமையாக சாப்பிட்டா என்ன ஆகும்? இங்கே தான் இருக்குது, எல்லாம் சாயை காலி பண்ண போகிறோம்.
பசி பசி பசி.
பார்க்குறேன் பாரு சாய்.
இப்படி போனா அப்படி பார்க்குது, இப்படி போனா இப்ப இப்படி கோயில் இருக்கு.
நடப்போம். பட்டாசு கடை தக்கப்புணாங்குருவி கூடு விளையாண்டுருக்கு பாரு கம்பியில்.
தூக்கனா குருவியா?
கரும்பு கரும்பு ரெண்டு இறங்கு குடிக்கலாமா?
தூக்கனா குருவி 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 தூக்கனா குருவி.
அருமையாக ம்
தாத்தார சாயடா காலாரா தாத்தானா சாயானா தாத்தாரா சாயானா தாத்தானா சாயானா அம்மா அண்ணா அம்மா அண்ணா சாயானா அம்மா அண்ணா தாத்தா.
விழுந்துடாதம்மா.